உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை பெரம்பூர் மாதவரம் நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வ பெருந்தகை அவர்களின் ஆணைக்கு இணங்க காங்கிரஸ் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்தவும் பூத் கமிட்டி படிவம் பூர்த்தி செய்வது குறித்த ஆலோசனைக் கூட்டம் வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் 37வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான ஜே. டில்லிபாபு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில அமைப்பு செயலாளர் ராம் மோகன் தாஸ், இமயா கக்கன், கிஷோர்குமார், நெடுஞ்செழியன், அடையாறு பாஸ்கரன், துரைராஜ், சுகுமார் தாஸ், ரமேஷ், ரவிராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்தவும் பூத் கமிட்டி படிவம் பூர்த்தி செய்வது குறித்தும் ஆலோசனை வழங்கினார்கள். இதில் கொளத்தூர் தொகுதி 3வது சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆனந்த்ராம், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் Agaram Gopi PCC, Suresh PCC, Kader Moideen PCC மற்றும் வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர்கள், சர்க்கிள் தலைவர்கள், மகளிர் அணியினர், பகுதி வட்ட நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டில்லி பாபு, வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய மாவட்ட தலைவர். இன்றைய தினம் நமது மாவட்டத்துக்கு உட்பட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளும் அழைத்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய அறிவுறுத்தலின் பேரில் அண்ணன் கு. செல்வ பெருந்தகை அவர்கள், தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர், அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்காக ஒரு சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொறுப்பாளர்களும் மாநில நிர்வாகிகள் பலர், குறிப்பாக ராம்மோகன் அமைப்பு செயலாளர்கள் வந்து கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் வட்ட கமிட்டி தலைவர்கள், சர்க்கிள் கமிட்டி தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு என்ன நாங்க சொல்றோன்றதை கூர்ந்து கவனித்து காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக செய்யக்கூடிய திட்டங்களை என்னென்ன பண்ணணுன்றதில் தெரிஞ்சுக்கொண்டு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக எங்களை முழுவதுமாக அர்ப்பணிப்போம் என்று இன்று சம்மதம் ஏற்றிருக்கிறோம். இது தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவருடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் நடைபெறுகின்ற இந்த கலந்தாய்வு கூட்டமானது வடசென்னை மேற்கு மாவட்டம் முதன்மை மாவட்டமாக திகழ்வதற்கு அனைத்து விதமான ஒத்துழைப்பும் நாங்கள் நல்குவோம் என்பதை மாவட்ட நிர்வாகிகள் உறுதியளித்திருக்கிறார்கள். இப்போ நாங்க ஸ்ட்ரக்சரை ஸ்ட்ராங்கா உருவாக்குறதுக்கு உண்டான திட்டம் போட்டிருக்கிறோம். வருங்காலத்துல குறிப்பா வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலேயே காங்கிரஸ் பேரியக்கம் வலிமையான பேரியக்கமாக செயல்படுவதற்கு எங்களுடைய கட்டமைப்பு கூட்டம் இன்றையிலிருந்து தொடங்கி அடுத்த 6 மாத காலத்திற்குள்ள சிறந்த கட்டமைப்பை உருவாக்கி இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களை வருங்கால பிரதமராக்க உறுதி ஏற்போம், சம்மதம் ஏற்போம் என்று இந்த தினம் நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். அந்தமா எங்களுடைய மாநில தலைவர் அருமை அண்ணன் செல்வபெருந்தகை அவர்கள் அழகா பேட்டி கொடுத்துட்டாரு. அந்த அம்மா தனிப்பட்ட முறையில 4 வருஷம் முன்னாடி பாடின பாட்டை இன்னைக்கு பாஜகவும் RSSும் அரசியல் உள்நோக்கத்தோட இன்னைக்கு அதை பிரச்சனை எழுப்பியிருக்கிறாங்க. அது அரசியல் உள்நோக்கம் என்பதுதான் உண்மையான கருத்து. இதுல வந்து தவறுகள் ஏதேனும் இருப்பினும் அது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லியிருக்காரு மாநில தலைவர். ஆனால் அவங்களுக்கு அதிகமா த்ரெட் வருது. வெளிநாட்டுல இருந்துலாம் வந்து கால் பண்ணி ஒரு பெண் என்று கூட பாராமல், பெண் உரிமை என்று அதை கருத்துல கொள்ளாம அசிங்க அசிங்கமா தவறான கெட்ட வார்த்தையில பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க குற்றச்சாட்டியிருக்காங்க. அதை தான் காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையா கண்டிக்குது. அதுக்கு தக்க நடவடிக்கை சட்ட ரீதியா எடுக்கணும்னு சொல்லிட்டு காங்கிரசுடைய தலைவர் ஆல்ரெடி இது சம்பந்தமா சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்த காங்கிரசுடைய நிர்வாகிகளுடைய கருத்தும் அதுதான்.
அவங்க ஒரு தலித் இயக்கத்தை சார்ந்தவங்கிறதுனால மட்டுமே அவங்க மேல அழுத்தம் அதிகமா இருக்கு.
சென்னைக்கு வந்து சட்டமன்ற தொகுதிக்கு வந்து சென்னைக்கு மட்டும் 5 சீட்டு கேட்கிறாங்க.
நான் உதாரணத்துக்கு சொன்னேன், நைஸா காது கொடுத்துட்டு இந்த மாதிரி கேட்கக்கூடாது.
இல்லைன்னா ஒரு தலித் பெண்ணுங்கிறதுனால
அதாவது வருங்காலத்துல 23 தொகுதி சென்னையில பொறுத்த வரைக்கும் 23 தொகுதி இருக்கு. குறைந்தபட்சமாவது 5 தொகுதியாவது நாங்க பெற்று நம்மளுடைய தோழமையுடைய தலைமை கிட்ட சொல்லி எங்களுடைய வலிமையை உறுதிப்படுத்தி நாங்க பெறுவதற்கான உரிமை கோருவோம் என்றுதான் சொல்லுவோம்.
இது வந்து தலித் பெண்ணுங்கிறதுனால அவங்க மேல இந்த அழுத்தமா இல்ல மதம் சார்ந்த ஒரு பிரச்சனையை
அதெல்லாம் இல்லை சார், நான் டைரக்டா சொல்லிட்டேன், இது பாலிடிக்ஸ். RSSும் பிஜேபியும் அவங்களுடைய சுயநலத்துக்காக உள்நோக்கத்தோட எடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடுன்னு ஆரம்ப அதுதான் உறுதியான விஷயம். தொடர்ந்து RSS பாஜக அரசினுடைய செயல்பாடு இப்படிதான் இருக்குன்றது எல்லா மக்களாகிய எல்லாருக்குமே தெரியும். சட்டத்துக்கு புறமா செய்யறது, சட்டத்தை கையில் எடுத்துக்கிறது, மனித உரிமை கோரலுக்கு மீறி நடக்கிறது, இந்த மாதிரி செயல்களை செய்யறாங்க. அதுக்கு உதாரணம் தான் நீங்க கேட்கிற கேள்வி. அதுதான் செயல்படுத்தி இருக்காங்க. ஒரு போலீஸ் அதிகாரி அவருடைய செயல்பாட்டுல இறங்குறாருன்னா சட்ட ரீதியா அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உத்தரவு பேர்ல தான் அந்த செயல்பாடு நடக்கு. ஆனா அதை மீறுகின்ற வகையில சட்டத்துக்கு புறம்பா செயல்படக்கூடிய விஷயங்கள் பாஜக செய்யறது இது புதுசல்ல, எப்பவுமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான்.
சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சார் இருக்கு?
சட்டமன்றம்லாம் சிறப்பாக தானே இருக்கு, நல்லா தான் போயிட்டு இருக்கு.